ச ரி க ம ப த நி. கர்நாடக இசை அல்லது karanadaga sangeetham என்பது தென்னிந்திய இசையாகும். உலகின் தொன்மையான இசை என்பது தமிழிசை. செம்மொழியான தமிழிசை, இதை ஏழிசை என்பார்கள். தமிழிசை என்பது 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இருக்கிறது. இதன் முன்னோடிகள் என்பவர்கள் முத்துத்தாண்டவர், அருணாசல கவிராயர், மாரிமுத்து பிள்ளை ஆகியோர் ஆவர். விஜயநகர பேரரசுக்கும் அவர்களுக்கு பின்வந்த நாயக்க வம்ச ஆட்சிக்கும் உட்பட்டிருந்த பகுதிதான் கர்நாடக பிரதேசம் என்பதாகும். எனவே இந்த பகுதியில் பாடப்பட்ட இசையானது கர்நாடக இசை என்று பிற்காலத்தில் பெயர் பெற்றது. வரலாற்று பின்னணி என்னவென்றால், தமிழகத்தில் 2000 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழிசை தோன்றியதாகும். செம்மொழியான தமிழில் இதை ஏழிசை எனப்படும். குரல், துத்தம், கைக்கிளை, உளை, இழி, விருளி மற்றும் தாரம் என்று அழைக்கப்பட்டதையே தமிழ் மொழியில் வடமொழி கலப்பு ஏற்பட்ட போது இந்த இசைகளை சுரம் என்றார்கள். தியாகராஜ சுவாமிகள், முத்துசுவாமி தீட்சிதர், சியாமலா சாஸ்திரிகள் என்னும் மூவரும் கர்நாடக இசையின் மும்மூர்த்திகள் என கருதப்படுகிறார்கள். இவர்கள் இயற்றிய ஆயிரக்கணக்கான பாடல்கள் கர்நாடக இசையின் உயிர்நாடியாக உள்ளன. இம்மூவருக்கும் முன்னர் ஆதி மும்மூர்த்திகள் எனப்படும் முத்துத்தாண்டவர், அருணாசல கவிராயர், மாரிமுத்து பிள்ளை என்னும் முப்பெரும் இசை அறிஞர்கள் சீர்காழியில் வாழ்ந்து கர்நாடக இசையை செப்பமுற வளர்த்தனர். இவர்கள் தியாகராஜ சுவாமிகள் போன்றோருக்கு வழிகாட்டிய முன்னோர்கள். ஆதி மும்மூர்த்திகள் பாடிய இசைப்பாடல்கள் புகழ்பெற்ற தமிழ் பாடல்கள். கர்நாடக இசை ராகம், தாளம் என்னும் இரண்டையும் அடிப்படையாக கொண்டது. ராகங்கள் சுரங்களை அடிப்படையாக கொண்டது. ஷட்ஜம், ரிஷபம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தெய்வதம், நிஷாந்தம் என்ற இவ்வேழு சுரங்களும் ச, ரி, க, ம, ப, த, நி என்னும் எழுத்துக்களால் குறிக்கப்படுகின்றன. இது பற்றி மேலும் இன்னொரு வீடியோவும் போடுகின்றேன், பாருங்கள். இப்படிக்கு உங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் நல சங்கம், சிறுவெள்ளி.